வணக்கம் நண்பர்களே, நான் pambanviyapari. இன்றைக்கி வீடியோவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் வந்து இந்த போட் வத்தையில் போய் மீன் பிடிக்க போகிறோம். என்னோட வந்து வீடியோ கண்டினியூஸாக பாருங்கள். இந்த வீடியோ சூப்பராக இருக்கும். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்தீங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வெயில் வந்து சுளீர்னு மண்டையில் அடிச்சுக்கிட்டு இருக்குது. இந்த நேரத்தில் தான் வந்து நாங்கள் போய் வலை இழப்போம். ஸோ அப்போ தான் எங்களுக்கு மீன் படும். முரல் வலையை இலக்கி கொஞ்சம் நேரத்தில் வந்து பிடிச்சிருவோம். அப்புறம் இந்த மீன் வலையை வந்து கடல்லே தாக்கி போட்டுட்டு நாளைக்கு காலையில் வந்து பிடிச்சி மீனை வந்து ஏலத்தில் விற்போம். எங்கள் கூட சேர்ந்து எங்கள் கூட ட்ராவல் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஆண்டி ஏறி
டாட்டா சொல்லுங்கள். டாட்டா. ஏ கிளம்பு கிளம்பு, நான் ஏறிக்கிறேன்.
ஏறி ஏறி ஏறி
இதை எப்படி நான் ஏறிக்கிறேன். அடி பிடிச்சிக்க தள்ளியா. இப்போ இப்போ இன்ஜின் அடிச்சுட்டு நாங்கள் கிளம்ப போகிறோம். என் தம்பி ரெண்டு பேரும் நிற்காங்க.
போயிட்டா.
பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா இப்போ இன்ஜின் அடிச்சிட்ருக்கோம். இன்ஜின் அடித்து இப்போ ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. ஸ்டார்ட் பண்ணதும் நாங்கள் ஆங்கர் தூக்கிடுவாங்க. என் தம்பி ஆங்கர் தூக்கிடுவாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் வந்து போய் வலை இழக்க போவோம்.
ஆயிரம் ரூபா மூவாயிரம் ரூபாய்க்கு மீன் பிடிக்கிறோம். முதல்ல அதை மாத்திருங்க இரநூறுவாய்க்கு.
கிளம்பியாச்சு. ஆங்கர் தூக்கு, ஆங்கர் தூக்கு. நான் இந்த போகிறேன். ஆ நகர தூக்கியாச்சு, கிளம்புங்க. போட்டும். காற்று நல்ல காற்று அடிச்சிட்டு இருக்கு. கிளம்பிட்டோம். பார்த்தீங்கன்னா தெரியும், நாங்கள் எல்லாரும் வ வலையை விட போய்கிட்டு இருக்கோம். மணி இப்போ சரியாக பார்த்தீங்கன்னா பதினொன்று பதினேழு. இல்லையா? தண்ணிலாம் தெறிக்குது. காற்றடிக்கிறதுனால ரொம்ப தண்ணி தெறிச்சிக்கிட்டு இருக்கு. பாம்பன் பாலம், அதாவது கொத்து அங்கிட்டு தானே போவோம். நம்ம பாம்பன் பாலத்தை பொறுத்துட்டு போவோம். நான் கிட்ட போகும்போது உங்களுக்கு காட்டுறேன். பார்த்தீங்கன்னா பாலத்துக்கு வந்தாச்சு. பாம்பன் பாலம் பார்த்துங்க பார்த்துங்க பார்த்துங்க. பயங்கரமாக இருக்கா?
தண்ணி தெறிக்குது, காற்று நல்லா காற்று கிடக்கு. புது பாலம் பார்த்துக்கிடுங்க. இப்போ வந்து வலையை விடுறதுக்காக போய்கிட்டு இருக்கோம். இனிமேல் வலையை விடும்போது நான் உங்களுக்கு காட்டுறேன். பார்த்தீங்கன்னா வலையை இழக்க வந்துட்டோம். இங்கே ரொம்ப சவுண்டாக இருக்குது. இப்போ வந்து வலையை இழக்க போகிறாங்க. காற்றும் நல்லா வேகமாக இருக்குது. இப்போ வந்து போயா கட்டுறாங்க. இந்த மீன் வலையை வந்து இப்போ இலக்கிட்டு நாளைக்கு தான் பிடிப்போம். அதனால் இந்த மீன் வலையில் வந்து போயா கட்டி போடுறாங்க. அப்போ தான் நம்மளுக்கு வந்து இந்த இடத்துல வலை கிடக்கும் அப்படின்னு சொல்லி நமக்கு தெரியும். நாளைக்கு வரும்போது வந்து ஈஸியாக பார்த்துருவாங்க. இங்கே வந்து இப்போ வலையை இலக்கிட்டாங்க. ஏ இருறா இருறா,
முன்ன போதே
வா வா வா, டக் டக்குன்னு வா டக்குன்னு வா டக்குன்னு வா.
நீங்க வழி விடுங்க. விடுங்க விடுங்க, வழி போட்டு கரெக்டாக போடுங்க. நீங்க நானே கதிர போட்டுருப்பல, கொஞ்சம் முன்ன போட்டா என்ன? அங்க போடுது.
இலக்குங்க இலக்குங்க,
இந்தா இந்த ஆளுக்கு வேற வேலை இல்லடா, இதுல இருந்து இலக்கிட்டாரா.
அடே
என்ன மறுபடியும் மறுபடியும் இலக்கிட்டாலே.
முடிய நகர்ந்து போடுங்க,
இலக்கி விட்டுக்கிட்டு இருக்கோம்.
மேல இறக்கிட்டு போங்க.
நேற்று இதே மாதிரி தான் செஞ்சாரு, இன்னைக்கு இதே மாதிரி தான்.
இதப்பா இங்க வாருங்க.
முரளில் இலக்கிட்டாலே இறக்கி விடுறா மேல வளைக்கு மேல.
அவங்க வந்து வலையை இலக்கி விட்டு போயிட்டாங்க.
வலைக்கு மேலதான் இறக்கி விடணும். ஆனா வெட்டி விட்டாருன்னா அவங்க இப்ப பிடிச்சிடாருங்க.
என்னண்ணா
என்ன பார்த்துட்டீங்க அவசரமா
இந்த கல்லை இது இடையில மாட்டி விடுறியா? டக்குன்னு மாட்டி விடு. கண்டிப்பில் டக்குன்னு மாட்டா.
கண்டிப்பா இறங்குங்க.
அது இலக்கி இலக்கி
நண்பர்களே, இப்போ மணி சரியாக வந்துக்கிட்டு பதினொன்று முப்பத்தி ஆறு.
பதினோரு இல்லையா? மணி இருக்க நல்லே உரத்துல
நாங்கள் பதினொன்று பதினேழுக்கு அங்கேருந்து கிளம்பி வந்தோம். இப்போ வந்து என்ன ஆயிடுச்சுன்னு கேட்டிங்கன்னா, வலை வந்து இலக்குன வலை இழுபட்டுருச்சு. ஆக்சுவலாக இழுபட்டனால அதை நாங்கள் மறுபடியும் ஏற்றிட்டு பிடிச்சிட்டு இதை மறுபடியும் நீ தாக்கணும், தாக்கி போட்டுட்டு போவோம். இதுக்கிடையில் இன்ஜின் ஆஃப் ஆகி அதோட இவ்வளோ நேரம் சங்காடி இருக்கும். இப்போ மறுபடியும் வந்து இதை கொண்டு போய் இலக்க போகிறோம். அப்படியே வீடியோவை கண்டினியூஸாக பாருங்கள் நண்பர்களே. இப்போ வந்து வலையை இலக்கிக்கிட்டு இருக்கோம். வலை இந்த அப்படியே இலக்கிக்கிட்டு இருக்காங்க பாருங்கள்.
உனக்கு பிடிக்காத உருட்டுறது
இலக்கிக்கிட்டே வா, இலக்கிக்கிட்டே. இந்த மாதிரி டைமில் வந்து ஃபிஷர்மேன் எல்லாருமே வந்து மீனவர்கள் எல்லாருமே ஃபேஸ் பண்ணுறது வந்து வெயில் தான். உச்சி வெயில் பொழந்துக்கிட்டு இருக்கு மண்டையை. நல்லா வெயில் அடிச்சிட்டு இருக்குங்க
என்னடா போயா அவருக்கு அவருக்கு வலை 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 இழுவிட்டு வந்து அந்த வலை பெரிய வலை நானே புடா வலைய வலைய புடா.
நண்பர்களே. மறுபடியும் வலை இழுபட்டுருச்சு. மறுபடியும் முதல்ல இருந்து மறுபடியும் இப்போ வலையை வாங்கிக்கிட்டு இருக்கோம். மறுபடியும் வலையை விடுவோம். மறுபடியும் வலை வந்து
வலை வளர்ந்த வலையா இருக்கா? நீட்டி இழுத்துக்கு
அப்படி சொல்றீங்களோ,
அந்த மாத்தி இதை தட்டிடுறானு
ஆத்தி
ஒரு இடத்துல போடுற இடத்துல நிற்க மாட்டேங்குது. ஏன்னா வலையும் பெருசாக இருக்குது, அலையும் ரொம்ப ஃபோர்ஸாக இருக்குது. அப்படின்றனால நான் வருது. இதோட மறுபடியும் ரெண்டாவது நேரம் மறுபடியும் முதல்ல இருந்து கிளப்பு கிளப்பு கிளப்பு. ஆ கிளப்பியாச்சு கிளப்பியாச்சு.
கல் போட்டு
ஏ என்னடா கல் அங்கே தூக்கி போட்டோம்லடா.
என்ன
சொல்ற அப்படி சொல்லு.
இழுவட்டு வரனால வேற வேற மாத்த போறோம்.
இப்போ வந்து இந்த வலையை ஒதுக்கி விட்டுட்டு
வேற வேற மாத்த
இருபத்தி வர்றதுனால வேற வேலையை மாற்ற போகிறோம்.
அவன் வேறு வலையை மாற்ற போகிறான். சரி ரைட்டு. அப்போ இந்த வலையை வேலை பார்க்கணே.
இந்த வேலையை ஒதுக்க போகிறோம்.
இந்த வலையை ஒதுக்கிட்டு இந்த முரல் வலையை எடுத்து விட போகிறான். இந்த இருக்கு பாருங்க
ஒதுக்கி காயில வலையில போட்டு இலை வைக்க
கீழே மீன் மீன் மடிய வேலையை வேற வேலையை இழக்க போகிறோம்.
ராஜேந்திரனே, அது பால்டாயில் கேனு, தண்ணி கேனு பின்னாடி இருக்கு.
என்ன இலைக்கு விட்டு இதுதான் டீ, டீ போண்டா.
இதை ஒதுக்க
ஏன்னா ஒரு டீ போண்டாவது குடிச்சிடலாமா?
இந்த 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 மணி இருக்குல்ல,
இது வளர்ந்த வலைனால ஓடாம வலை
ஆ
வலை நீல வலைனால
இதுல வேற நான் அப்படியே சொல்லிட்டேன். இந்த நம்ம இழுவது இழுத்து அப்படியே கடிச்சிருக்கேன் நம்ம சித்தப்பா. நீங்க
என்ன அங்கே ஓட்ட கல் இங்கே வந்து கிடக்கு?
நீல வலைனால இதாகி.
அதான் வலையை மாத்திட்டு வேற வலை மாத்தி. என்ன ஊதாமா?
ஆ இந்த வலையை மாற்றி மாற்றி முறை வலையை இழக்குங்க.
இல்ல இல்ல, நீல இருக்கு அது.
இல்லை, மீன் வலையை இழக்கணும்.
இது வீட்டுக்கு கொண்டு போறது.
இதை வீட்டுக்கு கொண்டு போகிறதா? சரி, அப்போ முறை வலையை இழக்கும்.
வீட்டுக்கு கொண்டு போய்
மீன் வலையை இழக்கணும். கீழே உள்ள மீன் வலையை, அதுக்கடுத்தா மரல் வலை.
ஆ சரி சரி.
வாங்க இங்கிட்டு தரோம்.
இந்த வலையை ஆட்டா அப்படியே
மாத்துங்க டபக்கு டபக்குன்னு வலைய.
அடுக்கடா, வலையை அடுக்கடா.
பார்த்தீங்கன்னா அடுத்து இந்த ப்ராப்ளம் இப்போ வந்து சால்வ் பண்ணிகிட்டு இருக்காங்க நண்பர்களே. இப்போ வந்து இந்த வலையை தூக்கி வச்சாச்சு. இதை நான் வீட்டுக்கு கொண்டு போக போகிறோம். இப்போ இந்த மீன் வலையை இழக்க போகிறோம். ஸோ எல்லோருக்கும் தண்ணி தாகம் வந்துருச்சு, எல்லாம் தண்ணி குடிச்சிட்ருக்கோம். இப்போ இதை இழக்க போகிறோம்.
அடே நீ வாடா சுத்தனுக்கு.
அதை வந்து வீடியோவில் காட்டுறேன் பாருங்கள்.
நான் தூக்கி அங்க தூக்கி விடடா. இல்லக்க வர்றா.
பழுக்கம் பழுக்கம். இது வாங்கல வாங்கிட்டு இதுல பல்லு போய் கிடக்கா.
இல்லடா, இந்த இருக்கடா.
ஆ ஆங்கரை தூக்கிட்டோம். ஆங்கரை போட்டு கிடந்தோம். இப்போ ஆங்கரை தூக்கிட்டு மறுபடியும் இந்த வலையை இந்த வலையை இழக்க போகிறோம். ஆமாம், அப்படியே காட்டுற வீடியோவில் பாருங்கள். இந்த வலையை இழக்கும் போது உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன். ஆள் ஆப்பனே இலக்கு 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 இலக்கு.
போடா வலையா போடா போடா வலையா இங்க போய் வலையா நம்மளே போடாடா.
பார்த்து பார்த்து பார்த்து. ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, பொறுமை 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 பொறுமை. இப்போ பார்த்தீங்கன்னா வலையை இழக்க ஆரம்பிச்சாச்சு.
காற்று வரமா இருக்கு, வலை இழக்கிறான்.
காற்று நல்ல உரமாக இருக்குது நண்பர்களே.
காலில் காலில் விட்டுறாங்க.
இங்கே இறக்கியாச்சு இறக்கியாச்சு. அடுத்து மிச்சம் இருக்கிற வலையை அடுத்த ஒரு ஸ்பாட்டில் போய் இறக்க போகிறோம். பார்த்தீங்கன்னா இப்போ வலையை இறக்கிக்கிட்டு இருக்கோம்.
பாருங்க,
யாருனாலும் கடலுக்குள்ளே போகலாம், அதிகமான வாய்ப்பு இருக்குது.
இலக்கி முடிக்க போகிறேன் என்ன? இன்னும் இலக்கணும். இன்னும் ரெண்டு மூணு இடத்துல இழக்கணும்.
ரெண்டு மூணு இடத்துல வித்தாதான் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேல
ம் இலக்குங்க இலக்குங்க.
சித்தப்பா பாத்துக்க.
விற்க.
இப்போ அடுத்த வலையை வந்து விட்டுக்கிட்டு இருக்கோம் இன்னொரு இடத்துல.
வலைய மேல தூக்கி போடா, வலைய தானே.
இது மாதிரி அடுத்தடுத்து இந்த வலைகளை ஃபுல்லாக விடுவோம்.
இலக்கு இலக்கு.
அப்படியே வீடியோ கண்டினியூஸாக பாருங்கள் நண்பர்களே. இப்போ வந்து நம்ம அந்த வலையை ஃபுல்லாக மீன் வலையை ஃபுல்லாக இறக்கிட்டோம். இப்போ முரல் வலையை வந்து இறக்க போகிறோம். ஏன் முரல் வலையை இறக்கிட்டு இருக்காங்க. டக்கு டக்குன்னு இலக்கு.
இது வேகமாக இலக்கிட்டு போயிட்டு இருக்கோம்.
அட கேவல இழுத்துடா. ஏய் தம்பி,
கையெடு கையெடு,
அட அடி தட்டா போட்டுடா. நீ அடி தட்டா கேட்டா. அடே அடே நீ தூக்கி போயிடா.
தூக்கி தூக்கி போடு தூக்கி போடு. இப்படி வேகமாக இலக்கிட்டே வருவோம். கையெல்லாம் எப்படி வலிக்குன்னு யோசிச்சு பாருங்க. இந்த வலையை ஃபுல்லாக இலக்கணும். வேகமாக இலக்கிட்டே வீசிட்டே வரணும். இலக்கு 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 இலக்கு, வேகமாக அள்ளி போடு, வேகமாக அள்ளி போடு. அப்படியே பாருங்க, அள்ளி போடு, வேமா தூக்கி போடு, போடு போடு போடு, அள்ளி போடு, அள்ளி போடு. இப்போ வந்து இதை கட்டி போட்டுருவோம். கட்டி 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 அதான் விட்டாச்சு, கட்டியாச்சு. இதோட இலக்கிடுவோம். நண்பர்களே, வலையை இலக்கி விட்டுட்டு நாங்கள் எல்லோரும் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்கோம். ஆமாம், இனி வலை வலிஞ்சு வரணும், அதுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். வலை வாங்கும்போது உங்களுக்கு காட்டுறேன். நண்பர்களே, இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே நிற்கிற கடந்த வலை வந்து வலிஞ்சு இங்கே வந்துருச்சு. இப்போ நாங்கள் வந்து மறுபடி இன்ஜின் அடிச்சுட்டு போயிட்டு அந்த வலையை பிடிக்க போகிறோம். வீடியோ அப்படியே பாருங்கள், சூப்பராக இருக்கும். நண்பர்களே, இப்போ வந்து இப்போ வந்து வாங்கிட்டு இருக்கோம்.
பைப்பர்ல கொழுவி கொழுவி வருது. அடே
ஒரு
அடே கொடி வச்சா மரம் தூக்கி விடுறா ஒரு ஆளு.
பாருங்க,
வாழை
அடே தூக்கி விடுறா, விடுறா மரம்ல விடுறா, தூக்கி விடுறா, தூக்கி விடுறா.
அது சரி,
ஏ மேல வலிக்கல, விடுறா மரம் எப்படி
அது வந்து ஜெல்லி ஃபிஷ் அது போகுது. ஓ,
மரம் மரம்
இழுத்துட்டே இருக்கோம். ஒரு வலையில வந்து ஒரே ஒரு மீன் பட்டிருக்கு.
மரம் இழுக்கிற வலை இழுக்கிறியா?
வலையிலு வலையிலு
இழுக்கிறா, இழுக்க தந்தா நல்லா இழுக்கா.
வலை இழுத்துட்டு இருக்காங்க. வாங்கட்டும், வலை இழுத்து உள்ள போறட்டும். என்னென்ன மீன் வந்திருக்குன்னு பார்ப்போம். ஒரு முரல் வந்து வந்துருக்கு.
முதல்ல தந்தாரு.
ஒரு
அட போட்டு இழுக்கிறா.
இழு இழு இழு
இழுடா.
இழு இழு.
ஒரு ஒரு முறை டேய்
இருக்குடா, ஏன்டா தட்டாடா?
இருக்கா இருக்கா?
முரல்
அட இருக்குடா,
இழுங்க இழுங்க, வேமா இழு வேமா இழு. அண்ணா நீங்கள் ஒதுங்கி வாங்க, இப்படி வலைய விட்டு கொஞ்சம் ஒதுங்கி வாங்க.
பரவாயில்ல ஆளுவேன்.
இழு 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 இழு. நண்பர்களே அப்படியே வாங்கி வாங்கி இழுத்து இழுத்து வச்சுக்கிட்டு இருக்கோம். முரல் வந்துக்கிட்டு தான் இருக்குது பாருங்க. தனித்தனியாக எடுத்து வச்சுருக்கோம். கொஞ்சம் பரவாயில்லாமல் மீன் வந்திருக்கு. இன்னும் வலை வாங்கிட்டு இருக்கோம். இன்னும் வலை மிச்சம் இருக்குது. மிச்சம் வலையும் பிடிச்சிட்டு ஆனால் இப்படி ஒதுக்கி வாங்க ஒதுக்கி வாங்க. வலை உள்ளே வருது உள்ளே வருது. பார்த்து. இப்போ பார்த்தீங்கன்னா வலை வாங்கிட்டு இருக்கோம். காற்றடிக்கிறனால தண்ணிலாம் பட்டுக்கிட்டே இருக்கு எங்கள் மேலே. ஃப்ரெண்ட்ஸ் அடுத்தடுத்து நாங்கள் வலைகளை வாங்கிக்கிட்டே இருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து இப்போ வந்திருக்கு. இது சும்மா மீன் வாங்கும்போது வலை வாங்கும்போது வந்த மீன். இன்னும் வலையில் கொஞ்சம் மீன் இருக்குது, வாங்கிட்டு இருக்கோம்.
ஏ துண்ட போடு.
இல்லை இல்லை இல்லை,
ஆள் வண்டி குடா, ஆள் வண்டி குடா, அங்கிட்ட
இதில் போயா கிடக்கு பாருங்க. இந்த போயா தான் வலையோட கடைசி எண்டு. இப்போ நாங்கள் இழுத்துட்டு இருக்கோம். வலை இங்கேருந்து இப்போ வளர்ந்து வருது. ஏன் இங்கேருந்து நாங்கள் இங்கே போகணும். இங்கே தான் கிடக்கு எண்டு. ஆனால் இப்போ வலையை வந்து இழுத்து வாங்கிட்டு இருக்கோம். பார்த்தீங்களா, இழுத்து வாங்கிட்டு இருக்காங்க. பார்த்துக்கோ இருங்க.
மரல் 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 நீ தோணு உள்ள
முதல்ல வலிக்கிற போடா, முடுக்கு முடுக்கு போவேன். முடுக்கு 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 இல்லை.
முதல்ல
முரல கழிக்க
ஏ அது கட்டுக்கலாம்டா, அது கட்டா வலைய.
வலை முடிய போகுது, அவ்வளோதான்.
எத்தனை மணி வந்துச்சு?
பார்த்தீங்கன்னா வலையில் இருக்கிற அந்த மீனை வந்து அந்த காவா பிடிச்சிக்கிட்டு இருக்கு.
கறிக்கு முரல் வந்துருக்கேன். சும்மா இருங்க.
அது வந்து காவான்னு சொல்லுவோம்.
இந்த பாருங்க, எல்லா மீனுமே வந்துருக்கு.
அது பிடிக்க ட்ரை பண்ணிட்டு இருக்கு.
சூட ஈட கறிக்கு கரெக்டா இருக்கு.
எஸ்கேப் ஆயிடுச்சு. முடிய போகுது.
இழுத்து வை, இழுத்து வை.
இழுத்தாச்சு. வந்துருக்கு. இனிமேல் நாங்கள் வந்து கரையை கொண்டு போய் மிச்சம் இருக்கிற வலையை தெளிவு பார்த்துட்டு மீனை கழிச்சு சாப்பிடுவோம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம இந்த வீடியோக்கு லைக் கொடுத்துருங்க. எவ்வளோ மீன் பிடிச்சிருக்கோம் அப்படின்னு கரையை போய் காட்டுறேன்.
சோரி பட்டு
இந்த மூளையை விட்டு
அதான் நாங்கள் கிளம்புறோம். கரையை போயிட்டு வலையை கழிச்சிட்டு ஃப்ரெண்ட்ஸ் இப்போ வந்து நாங்கள் கரையை வந்துட்டோம். வலையை கழிச்சிட்டு அப்படியே எவ்வளோ மீன் இருக்குன்னு பார்த்துட்டு இதெல்லாம் வீட்டுக்கு கொண்டு போய் நாங்கள் சமைச்சு சாப்பிட்ருவோம். விற்கிறதுக்கெலாம் எதுவும் இல்லை, நாங்கள் சமைச்சு சாப்பிட்ருவோம். இதுதான் நாங்கள் பிடிச்ச மீன். அவ்வளோ கரையை வந்தாச்சு. இதை இப்போ வந்து கழிச்சிட்டு இதில் இருக்கிற மீனை எடுத்துகிட்டு மிச்சத்தை வந்து நாங்கள் வீட்டுக்கு கொண்டு போயிடுவோம்.
ஏன் இப்போ மீன் மாதிரி அந்த கல்லு மாதிரி.
ஆள் பத்தாவது நாளைக்கு மூணு இன்னும் மூணு பேர் இருக்கணும்.
இந்த வலையை வந்து கரையை கொண்டு வந்து கழிக்க போகிறோம். மீன் அதில் இருக்கிற மீனை ஃபுல்லாக கழிப்போம்.
புறா ரெண்டு புறா சொக்க கையில் அந்த ஒரு வேலை பிடி.
ஆ நான் வீடியோ எடுக்கணும்.
இப்படி மாட்டிக்கோ.
அதான் அதான் ரெண்டே பிடி. சாக்கு மூணு வருஷம் ஆச்சு சாக்கு.
ஊப்பிக்கிறதுக்கு வேற
ஆ அப்படியே தூக்கிட்டு வரோம்.
துக்கலைனாலும் ஒன்று தானே.
வந்து கழிச்சிட்டு என்ன இருக்கோ அது வீட்டுக்கு கொண்டு போயிடும்.
நான் மேலே
இது வந்து வலையை கழிச்சிட்டு அதில் மீன் வந்தால் தட்டி எடுப்பாங்க.
நோட்டிடு. இந்த சூடத்தை கூட்டிட்டு
பார்த்திங்கன்னா மொத்தம் எல்லாம் கழிச்சு முடிச்சாச்சு. மொத்தம் நாங்கள் பிடிச்ச மீன் இதுதான்.
அது மட்டும் படி உரத்துல அது அதே படி.
இது வந்து சின்ன சின்ன அந்த சூடை இதுகள்லாம் கிடக்கு, ஒரு முரல் இது இது எல்லாம் சேர்த்தது தான்.
அது சரிஞ்சிருச்சு.
ஆனால் முடிஞ்சு நாங்கள் இதோட கொண்டு வீட்டுக்கு போயிடுவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு லைக் கொடுத்து நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு வந்து அந்த மீன் வலை பிடிக்கிறோம்ல அந்த வீடியோவை வந்து போடுறேன்.